நேதாஜி, ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில செயலாளர். இன்றைக்கு உசிலம்பட்டி பிரமலக்கள்ளர் பொதுநிதியில் கட்டப்பட்ட கள்ளர் மாணவர் விடுதியை இடிப்பதற்காக வருகை தந்தார்கள். அந்த கள்ளர் மாணவர் விடுதி பொதுநிதியில் இடி கட்டப்பட்ட கட்டடங்களை நாங்கள் இடிக்கவில்லை. நாங்கள் பள்ளி கல்வித்துறையில் இருக்கிறத வந்து இடிக்கிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை மட்டும் இடிக்கிறாங்க. நாங்கள் ஹாஸ்டலில் இடிக்க விடாமல் தடுத்து வச்சுருக்கிறோம். ஏனென்றால் சட்டப்படி கேட்டோம், இடிக்கிறதுக்கான அரசாணையை கொடுங்கன்னு கேட்டோம். இடிக்கிறதுக்கான அரசாணையை தராமல் இன்றைக்கு நயவஞ்சகமாக அமைச்சருடைய தூண்டுதலின் பேரில் இன்றைக்கு வந்து இந்த பூ சின்னங்களை அழித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கமே தமிழர்களுடைய வரலாறும் கள்ளர்களுடைய வரலாறும் அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கமே தவிர இவர்கள் ஒன்றும் நல்லதுக்கு அல்ல. PK மூக்கையாத்தேவர் அவர்களுக்கு பாப்பாவட்டியில் வந்து நாங்கள் பாப்பாவட்டியை வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தொகுதியாக மாற்றி விட்டோம் என்று மேடையில் கால் மேல் கால் போட்டு மூக்கையாத்தேவருக்கு அந்த ஊரில் சிலைக்கு ஒரு மாலை கூட போடாத இந்த முதலமைச்சர் அவருக்கு மணிமண்டபம் கட்டுறோம்ன்ற பேரில் எங்கள் கண்ணவே வச்சு எங்களை குத்துறோம்னு நினைக்கிறாரு. அது ஒருபோதும் நடக்காது. நாங்கள் சட்டப்படி வென்றெடுப்போம். இந்த அரசுக்கு சாவு மணி அடிக்கிறத நாங்கள் இது அத்தனை முக்குலத்தோர் வாழக்கூடிய பகுதியிலும் பிரச்சாரமாக வைக்க இருக்கிறோம். ஏனென்றால் இந்த அரசாங்கம் தேவர் இனத்திற்கு என்னென்ன வஞ்சகங்களாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது என்பதனை பட்டியலிட்டு நாங்கள் பேச இருக்கின்றோம்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.